கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை சிங்காநல்லூர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் மற்றும் அவருடைய கூட்டாளிகள் கோயம்புத்தூரை சார்ந்த கொடிசியா அப்படிங்கிற இடத்திற்கு அருகே இருக்கக்கூடிய ஆறுமுகம் ஆசாரி மற்றும் அவருடைய குடும்பத்தாருடைய இடங்களையும், காளிக்கோனார் மற்றும் அவருடைய சம்பந்தப்பட்ட இடங்களையும் மற்றும் அரசு நிலங்களையும் அவர் போலியான பத்திரங்களை போட்டு அபகரித்து வைத்திருக்காரு. தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இவர் அபகரித்து வைத்திருக்கும் நிலங்களுக்கு நீதிமன்றங்களை வழக்கு போட்டா போலியான ஆவணங்களை தயார் செய்து நீதிமன்றங்களை ஏமாற்றி இவர் அந்த நிலங்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்காரு. இது குறித்து சாட்டையில் ஆதாரப்பூர்வமான காணொலி வெளியிட்டிருந்தோம். மேலும் ஜெயராமன் மீது யாரும் புகார் தெரிவிக்க விரும்பினால், ஜெயராமனால் ஏமாற்றப்பட்டிருந்தா ஆதாரப்பூர்வமாக சாட்டைக்கு நீங்கள் உங்களை ஆதாரம் அனுப்புனா அதை காணொலியாக போட்டு இந்த ஜெயராமன் என்கிற இந்த போலி பத்திர வியாபாரியினுடைய ரியல் எஸ்டேட் முகத்திரையை கிழிச்சு எறிவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிணறு வெட்ட பூதம் கிளம்பின கதையா ஜெயராமனை பற்றி 10க்கும் மேற்பட்டவர்கள் சாட்டைக்கு ஆதாரப்பூர்வ புகாரை கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்களை நம்ம saattai அலுவலகத்துக்கு வந்து எங்களுடைய குறைகளை நாங்கள் சொல்கிறோம், எங்களை பேட்டி எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். நம்ம அடுத்தடுத்த நாட்களை இந்த ஜெயராமன் மற்றும் அவருடைய ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் எப்படியெல்லாம் கோயம்புத்தூரில் அரசு நிலங்களையும் தனியார் நிலங்களையும் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிங்களையும் அபகரித்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத போட போகிறோம். அதுக்கு முன்னாடி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் காயாறு அப்படின்னு ஒரு கிராமம். 2023 நினைக்கிறேன் ஒரு குடும்பத்தோட ஒரு 5 பேர் இந்த பகுதியில் விபத்தாகி இறந்து போனாங்க. தமிழ்நாடு அரசு கூட 3 லட்சம் அறிவிச்சாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சா 10 லட்சம், விபத்து இருந்தால் 3 லட்சம் அறிவிச்சாங்க. அந்த காயாறு கிராமத்தில் பக்கத்தில் தையூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே காப்பு காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ்நாடு அரசு இந்த காப்பு காடுகளை பாதுகாக்கப்பட்ட காடுகள் என்றும் சொல்ற அறிவிச்சாங்க 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு. இந்த காயாருக்கும் தையூருக்கும் இடையில ஒரு 84 ஏக்கரை ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் வாங்குது. இந்த அரசு மக்களுக்கான அரசா இல்லை தனியாருக்கான அரசா, சாமானியருக்கான அரசா இல்லை கார்பரேட்டுக்கான அரசா அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருகிறது. இந்த காயாருக்கும் தையூருக்கும் இடையில 84 ஏக்கரை ஒரு காப்பு காடுகள், அதாவது வனப்பகுதிக்கு பக்கத்தில் ஒரு தோட்டத்தை இந்த ARDS Domicello industries warehouse private limited அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அண்ணாநகர் ராமகிருஷ்ணன் தர்மலிங்கம் அப்படிங்கிற நபருடைய நிறுவனம் இந்த இடத்தை வாங்குது. 2025 ஏப்ரல் வரைக்கும் இந்த நிறுவனம் நடிகை மீனா அவர்களுக்கு சொந்தமான ஒரு இடம். அந்த இடம் அவங்க வந்து இந்த இடத்த வித்துறாங்க. அதோட மீனா அவர்களுடைய ரோல் வந்து முடிஞ்சு போச்சு. இந்த இடத்த மீனாட்ட வாங்கின பிறகு இந்த 84 ஏக்கரை நிறுவனங்களுக்கு விற்பதற்காகவோ இல்லை பிளாட்டு போட்டு விற்பதற்காகவோ இந்த நிறுவனம் முடிவு செய்யுது. இந்த நிறுவனத்துடைய கதையை படித்தா கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள், இந்த நிறுவனம் தொடங்கிட்டு 15 ஆண்டுகள் ஆகுது. இந்த 15 ஆண்டுகளில் 33க்கும் மேற்பட்ட பேர்களில் பல்வேறு நிறுவனங்களை இந்த ARDS Domicello Industries Warehouse Private Limited அப்படிங்கிற நிறுவனம் தொடங்கிறது. குறிப்பாக ARDS Film Factory Private Limited Chennai, Vyasa Plot Housing and Private Limited, Sangupathi Properties Private Limited, Viswabharathi Homes and Estate Private Limited, Anu Plot and Housing Private Limited, Gnanam Homes and Estate Private Limited, Jubilee Plot and Housing Private Limited, Nivediyam Homes and Estate Private Limited, Arts Quantum Corporate Industries Private Limited, Arts Homes and Estates Private Limited, Rani Sangupathi Realty Private Limited, Trivonam Homes and Estate Private Limited, Valsalyam Chrome, என்ன பேர், ஒரு பேரும் தமிழ் பேரா இல்லையே, ஒரு மனமனுஷியா இருப்பாங்களோ மனவாடா இருப்பாங்களோ. Valsalyam Homes and Estate Private Limited, Acharya Homes and Estate Private Limited, Rani Sangupathi Realty Private Limited, Trivonam Homes and Estate Private Limited, Valsalyam Homes and Private Limited, Acharya Homes and Estate Private Limited, Poonam Shelters Private Limited, Jubilee Sales and Marketing Private Limited, Jubilee Management Services Private Limited, அப்புறம் Sri Navaneetha Krishnar, Arts and Arts Realty Private Limited. இப்படி 23க்கும் மேற்பட்ட நிறுவனங்களை இந்த நிறுவனம் தொடர்ச்சியாக உருவாக்குது. இதில் இந்த ARDS Industries Warehouse Private Limited அப்படிங்கிற இந்த நிறுவனம் தான் நடிகை மீனாவிலிருந்து 84 ஏக்கரை வாங்குறாங்க. ஒரு தோட்டம், அந்த தோட்டம் அது. இந்த தோட்டத்திற்காக ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய தோட்டத்தை அவங்க வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டி ஒரு இண்டஸ்ட்ரீஸ்க்கோ இல்லை ஒரு பிளாட்டோ பண்ண போகிறாங்க. இதற்காக காப்பு காடுகள் என்று தமிழ்நாடு அரசால் அழைக்கப்படுகிற பாதுகாக்கப்பட்ட காடுகள் எதுக்கு? நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கும் சூழலை பாதுகாப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட இந்த காப்பு காடை ரெண்டா பொளந்துக்கிட்டு ஒரு சாலையை போடணும். எப்படி? வனப்பகுதியை அழிச்சு ஒரு சாலையை போடணும்னு சொல்லி இந்த நிறுவனம் வனத்துறைக்கு ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. இந்த கடிதத்தை படித்த வனத்துறைக்கு மகிழ்ச்சி பொங்கிருச்சு. உடனடியாக ரேஞ்சர் யாரு, வனத்துறை ஃபாரஸ்ட் ரேஞ்சர் அனுப்பி பார்த்துட்டு வாங்க, அங்கே ரோடு போடலாமான்னு பாருங்கன்னு சொல்லி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக இந்த காயார் பகுதியிலிருந்து கேளம்பாக்கம் சாலை, இதே காயார்லேருந்து தையூர் சாலை, இதே காயார்லேருந்து மாம்பாக்கம் சாலை, இதே காயார்லேருந்து கூடுவாஞ்சேரி சாலை, இதே காயார்லேருந்து திருப்போரூர் சாலை, இந்த சாலைகள்லாம் செப்பனிடணும், பழுதடைஞ்சு போச்சு அப்படின்னு கேட்கும்போது, வனப்பகுதி சாலையெல்லாம் போட்டது போட்டபடி தான் கிடக்கும், மண் ரோடு தான், அதெல்லாம் செப்பனிடக்கூடாது, அதெல்லாம் பண்ண முடியாது என்று வனத்துறை எதிர்ப்பு தெரிவிக்குது. அதே போல அதே போல இந்த காயார் பகுதியில் காயார் காலனி சாலைன்னு ஒரு சாலை இருக்கு, மண் ரோடு, அதை செப்பனிடணும் முடியாது. காயார்ல ஒத்தவாடை சுடுகாட்டு பகுதி, அதை செப்பனிடணும், சரி பண்ணணும்னு இந்த காயார் பகுதி மக்கள் தொடர்ச்சியா மனு கொடுக்குறாங்க, முடியாது. இந்த காயார்ல கூடிய ஈச்சங்காட்டு சாலை, ஈச்சங்காட்டு சுடுகாட்டு சாலை, காயார் கால்வாய் சாலை, காயார் கால்வாய் சாலை, ஈச்சங்காடு சாலை, ஈச்சங்காடு சுடுகாடு சாலை, ஒத்தவாடை சாலை, காயார் காலனி சுடுகாட்டு சாலை, இந்த சாலைகள் எல்லாம் செப்பனிடணும், சீர் செய்யணும், இந்த சாலைகளை வந்து சரியா போடணும்னு சொல்லி மக்கள் மனு கொடுத்தா, கோரிக்கை வைத்தா, இந்த கோரிக்கைகளை ஏற்க மறுக்கிறது வனத்துறை. இது வனப்பகுதி. இங்கே புள்ளி மான்களும் குள்ள நரிகளும், இங்கே வந்து மயில்களும் மான்களும் முயல்களும் ஓநாய்களும், அதே போல காட்டு பன்றிகளும் காட்டு முயல்களும் காட்டு கோழிகளும் காட்டு பூனைகளும் இருக்கக்கூடிய பகுதி. இங்க போய் நீங்க போய் சாலையை போடணும்னு சொன்னா எப்படி பண்ண முடியும் அப்படின்னு வனத்துறை என்ன பண்றாங்க, தடை போடுறாங்க. மக்கள் சாலை போடணும்னு சொன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிற வனத்துறை இந்த ARDS என்கிற இந்த அண்ணாநகர் ராமகிருஷ்ண தர்மலிங்கத்துடைய இந்த தோட்டத்துக்கு மட்டும் சாலை போடுவதற்கு எப்படி நீங்க வந்து அனுமதியை வாங்குறீங்க, எப்படி அளந்து பார்க்குறீங்க, எப்படி வந்து சாலை போடுவதற்கான தயார் நிலைக்கு போறீங்க? வெள்ளைக்காரன் இருக்கிற வரைக்கும் வெள்ளைக்காரன் இந்த காட்டை வேட்டையாடுறான். வெள்ளைக்காரர்கள் காலத்தில் காட்டுக்குள்ள வேட்டையாடுறது, மரங்களை வெட்டுவது இயல்பா நடைபெறுது. அப்ப வெள்ளைக்காரன் போன பிறகு இந்திய வனச்சட்டம் 1980 இந்திய வனச்சட்டம் கொண்டு வரப்படுது. அந்த வனச்சட்டத்தின் அடிப்படையில், அதே போல தமிழ்நாடு வனச்சட்டம் இருக்குது. இந்த வனச்சட்டத்தின் அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான காடுகளுக்குள்ள வேட்டையாடுதல், மரம் வெட்டுதல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காப்பு காடுகளை பொறுத்தளவில் 2021 தமிழ்நாடு அரசு வந்த பிறகு 2023 ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. இந்த திருத்தத்தின்படி காப்பு காடுகளை காப்பு காடுகள் அழைக்கக்கூடாது, அது பாதுகாக்கப்பட்ட காடுகள்னு அழைக்கணும். ஏன் பாதுகாக்கப்பட்ட காடுகள் அழைக்கணும்னா, இந்த காப்பு காடுகளால தான் நிலத்தடி நீர் வந்து அதிகரிக்குது. காப்பு காடுங்கிற பேர்ல யூக்காலிப்டஸ் மரத்தையும், காப்பு காடுங்கிற பேர்ல இந்த நீலகிரி தைலம் இருக்கு இல்லையா, அந்த நீலகிரி தைலம், யூக்காலிப்டஸ், அப்புறம் வந்து இந்த ஆரஸ்பதி மரம், இந்த ரெண்டு மரத்தையும் நட்டு வச்சுவிட்டு நிலத்தடி நீரை அதிகரிக்க போறாங்கன்னா, நிலத்தடி நீர் எப்படி அதிகரிக்கும்? இந்த தைல மரம், இந்த யூக்காலிப்டஸ் மரம் நிலத்தடி நீரை உறிஞ்சிரும், காட்டிலிருந்து வரக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சி வச்சுக்குவோம். ஆனால் நிலத்தடி நீரை அதிகரிக்கிறோம், சுற்றுச்சூழலை அதிகரிக்கிறோம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறோம்னு சொல்லி ஆரஸ்பதி தைல மரங்களை நட்டு வச்சுட்டு அதற்கு காப்பு காடுகள் அப்படிங்கிற பேரை இந்த அரசு வச்சிருக்குது. காப்பு காடுகள் இயற்கையாகவே காப்பு காடுகள் இருக்கு. அந்த காப்பு காடுகள் நாங்கள் கூடுதலாக காப்புகளை உருவாக்கணுங்கிற பேர்ல அரசு ஒரு பக்கம் இந்த கோமாளித்தனமான வேலைகளை பண்ணி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் காப்பு காடுகளை, காப்பு காடுகளுடைய நோக்கம் அது பாதுகாக்கப்பட்ட காடுகளாக ஏமாத்தணும்னா நிலத்தடி நீரை அதிகரிக்கணும். இயற்கையாகவே நிலத்தடி நீரை அதிகரிக்கக்கூடிய காப்பு காடுகள் இருக்கிறது. அப்படி ஒரு காப்பு காடு தான் இந்த தையூர் பகுதி. நான் ஏற்கனவே சொன்னது போல ஆயிரக்கணக்கான மான்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான குள்ள நரிகள். குள்ள நரிகள்னா நீங்க வந்து திமுக நினைச்சிடாதீங்க, உண்மையான குள்ள நரி. குள்ள நரி திருடக்கூடாது, குள்ள நரி திருடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி குள்ள நரி உள்ளகள் இருக்கு. அதே போல மயில்கள் இருக்கு, காட்டு முயல் இருக்கு, அதே போல காட்டு பன்றிகள் இருக்கு, காட்டு மாடுகள் அங்க இருக்கு. பள்ளி இனங்கள்ல முதலையை தவிர எல்லாமே உடும்பு உள்ளிட்ட பல்வேறு விலங்குகள் உள்ள இருக்கு, பாம்புகள் எல்லா வகையான பாம்புகளும் உள்ளே இருக்கு, பறவை இனங்கள் அவ்வளவு இருக்குது, 18 வகையான பழங்கள் நிறைந்த மரங்கள் அந்த பகுதியில் இருக்கு. இவ்வளவு இருக்கக்கூடிய ஒரு பகுதியை ஒரு தனியார் நிறுவனத்திற்காக சாலை போடணும்னு அந்த நிறுவனம் கேட்பதும் தவறு. அந்த இதை ஏற்றுக்கொண்டு மறுப்பு தெரிவிக்காம சாலை போடுவதற்கான பணிகளில் வனத்துறை இறங்குவதும் அப்பட்டமான தவறு. அப்போ வனத்துறைக்கும் இந்த ARDS Domicello industries warehouse private limited அப்படிங்கிற நிறுவனத்துக்கும் என்ன தொடர்பு? இந்த அண்ணாநகர் ராமகிருஷ்ணன் தர்மலிங்கம் அப்படிங்கிற நபருக்கும் வனத்துறைக்கும் என்ன உறவு, என்ன டீலிங்கு? விசாரிச்சு பார்க்கும்போது இவர் சில அதிகாரிகளுடைய, சில ஆளுங்கட்சியினுடைய முக்கியமான பினாமியாக செயல்படுறாரு. என்ன ஒரு 15 வருஷத்துல 23 நிறுவனத்தில் ஒருத்தன் உருவாக்கி இருக்கிறான். வனத்துறையினுடைய கட்டுப்பாடு கூடிய காப்புக்காட்டு பகுதியில் சாலை போடுற அளவுக்கான இன்ஃப்ளூயன்ஸை ஒருத்தன் வச்சிருக்கான்னா அவன் நிச்சயமா பினாமியா தான் இருக்க முடியும் என்பதனால தான் இந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து, நாங்க சாலை போட்டா, சாலை கேட்டா அனுமதி மறுக்கிறீங்க, சரி நாங்கள் வனத்தை பாதுகாக்கணும்னு விரும்புகிறோம், சுடுகாட்டு சாலையை கூட விரிவாக்கம் செய்யக்கூடாதுன்னு சொல்ற நீங்க ஒரு தனியார் முதலாளிக்கு சாலை போடுற வேலையில எப்படி இறங்குவீன்னு சொல்லி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு இணைய வழியாகவும் நேர்லையும் புகார் மனு கொடுத்திருக்காங்க. அந்த ஊர் பகுதியில் கூடிய முக்கியமான நபர்கள்ட்ட நம்ம பேசும் பொழுது நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்தாவது இந்த வனத்தை காப்போம் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் தயாரா இருக்காங்க. ஆனால் அரசு தனியார் முதலாளிகளுக்கு ஆதரவாக நிற்கிறது. இந்த வரைபடத்தை நம்ம நல்லா பார்த்தா தெரியும் இந்த காடுகள் எப்படி இருக்கு, இந்த காட்டை ரெண்டா பொளந்துக்கிட்டு எப்படி வந்து இந்த ரோடு போடுறதுக்கான பிளான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும். ஒரு காட்டை அழிச்சு ரோடு, பொதுவாக வனத்துறை காட்டுக்குள்ள குச்சி பொறுக்க விட மாட்டாங்க. குச்சி இருக்கு இல்லையா, குச்சி பொறுக்க கூடாது. ஏழை எளிய மக்கள், பழங்குடியின மக்கள், காடுகளை சார்ந்து வாழக்கூடிய மக்கள் அந்த காட்டுக்குள்ள போவதற்கு அனுமதி இல்லை. ஏன்னா மரத்தை வெட்டிடுவாங்களாம். காட்டுக்குள்ள மாடு மேய்க்க அனுமதி இல்லை. இது மேய்ச்சல் நிலம் என்று இருந்த பகுதியை தான் காப்பு காடாக அரசு மாத்துது. இந்த மேய்ச்சல் நிலத்துல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மாடு மாட மக்கள் மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். அந்த மாட்டை வைத்துக்கொண்டு மக்கள் ஒரு பெரிய பொருளாதாரத்தை தண்ணீரோடு அடைஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த மேய்ச்சல் நிலத்தை இழுத்து மூடி வேலியை போட்டு தடுத்து இது வனப்பகுதி என்று ஒவ்வொரு இடங்களையும் உருவாக்குனாங்க. மாடு மேய்க்கக்கூடாது, ரோடு போடலாமா? ஒரு அரசுல யாராவது ஒருத்தர் சூழலியை பற்றி அக்கறை இல்லாத நபர்கள் இருந்தா பரவாயில்ல, ஒரு அரசே இருந்தா, ஒரு நிர்வாகமே இருந்தா, கீழே இருந்து மேலே வரைக்கும் சூழலியல்னா என்ன, நீர் மேலம்னா என்ன, காடு வளம்னா என்ன, கனிம வளம்னா என்ன, எதற்காக வந்து பல்லுயிர் பெருக்கம் வேணும், எதற்காக காட்டக்கூடிய ஒவ்வொரு உயிரும் பாதுகாக்கப்படணும், அந்த மனித சங்களுடைய உணவுச் சங்கிலி அருந்தரக்கூடாது என்பதற்கு காடுகள் எவ்வளவு முக்கியமானவை, புலி எதுக்கு இப்படி முக்கியம், மானியம் முக்கியம், காட்டுக்கு குரங்கு எப்படி ஏன் முக்கியம் என்று எதை பற்றியுமே கவலைப்படாத ஒரு அரசும் ஒரு நிர்வாகம் இருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. இல்லை என்ன நம்ம கேட்குறோம் அப்படின்னா, ஒரு காட்டுக்குள்ள ஒருத்தன் ரோடு போட விரும்புகிறான். அப்போ காசு கொடுத்தா காட்டுக்குள்ள ரோடு போடுறேன், எங்க வேணாலும் ரோடு போடுவாங்க.
பெருங்குடியில் பாசியம் அபினேஷ் அப்படிங்கிற நபருக்காக ஒரு தனிச்சாலையை போட்டு கொடுத்த அரசு தானே இந்த அரசு. ஏங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய காப்பு காடுகளில் மிக முக்கியமான ஒன்று பள்ளிக்கரணை காடு. இந்த பள்ளிக்கரணை காட்டை அழித்து, சதுப்பு நில ஏரிகளை அழித்து, அதாவது தமிழ்நாட்டிலேயே ஒரு ஏரியில் இருக்கக்கூடிய மீன்கள் அவ்வளவு ருசியாக இருக்குன்னா பள்ளிக்கரணை ஏரி மீன். இதை 20 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கரணையில் மீன் பிடிச்சி சாப்பிட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட பள்ளிக்கரணை இன்னைக்கு சாக்கடையா மாத்தின ஒரு கேடுகட்ட அரசு இந்த திராவிட அரசுகள். இது not only DMK, ADMK ரெண்டும் தான், அதிமுக திமுக ரெண்டும் சேர்ந்து மொத்தமாக அழிச்சு முடிச்சாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே எந்த நோக்கமும் கிடையாது. கொள்ளையடிக்கணும், ஊழல் பண்ணணும், லஞ்சம் பண்ணணும், கோடி கோடியாக சம்பாதிக்கணும், லண்டனில் போய் செட்டில் ஆகணும், அமெரிக்கா போய் செட்டில் ஆகணும், தனித்தீவு வாங்கிட்டு செட்டில் ஆகணும். அதனால் இவனுக்கு காப்பு காடு அழிஞ்சா என்ன, குற்றாலம் அழிஞ்சா என்ன, கொடைக்கானல் அழிஞ்சா என்ன, ஏற்காடு அழிஞ்சா என்ன, எந்த நாடு அழிஞ்சா இவங்களுக்கு என்ன? இவங்களுக்கு தேவை பணம் என்கிற ஒரே ஒரு பிரதானம். ஆனால் சூழலியல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், குறைந்தபட்ச இயற்கை நேசிக்கக்கூடியவர்கள் இது போன்ற காடுகளை பாதுகாக்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த காயாறு தையூர் காடும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த மக்களோடு துணையாக நாம் எப்போதும் நிற்க வேண்டும். தமிழக அரசு இந்த வனத்துறை எடுக்கிற நடவடிக்கைகள் மீது உடனடியாக தடுத்து நிறுத்தி அந்த காப்பு காடுகளை பாதுகாக்க வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.